வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசுமுறை பயணமாக லண்டன் புறப்பட்டார் பிரதமர் narendramodi. இந்தியா இங்கிலாந்து இடையே வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருளாதார ஒத்துழைப்பை மேம்படுத்த வாய்ப்பு என அறிக்கை. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் மூன்றாவது நாளாக முடக்கம். அனைத்து ரயில் நிலையங்கள் ரயில்களில் உயிர்காக்கும் மருந்துகள் உபகரணங்களை வைத்திருக்க அறிவுறுத்தல். மக்களவையில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தகவல். மத்திய கலாச்சார அமைச்சகம் சார்பில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஆடி திருவாதிரை திருவிழா தொடக்கம். வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் தூர்தர்ஷன் சேவைகளை கொண்டு செல்லும் வகையில் நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் வீடுகளுக்கு இலவச டிடி டிஷ் ஆண்டனா வழங்கப்பட்டுள்ளது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மக்களவையில் பதில். குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் பணிகள் தொடக்கம். ஏற்பாடுகள் நிறைவடைந்த பின்னர் அட்டவணை வெளியிடப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. மருத்துவமனையிலிருந்து காணொலி மூலம் நலத்திட்டங்கள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு. மாவட்ட ஆட்சியர்களிடம் கேட்டறிந்தார். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டு. பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் விடுத்த வேண்டுகோளை அடுத்து ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நிறுத்தம். ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இந்திய பிரதிநிதி தகவல்.
இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் மான்செஸ்டரின் மைதானத்தில் இந்தியா முதலில் பேட்டிங். இனி விரிவான செய்திகள். பிரிட்டன், மாலத்தீவு ஆகிய நாடுகளுக்கு பிரதமர் narendramodi நான்கு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். தமது பயணத்தின் முதல் கட்டமாக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் பிரதமர் லண்டன் புறப்பட்டு சென்றார். முன்னதாக இந்த பயணம் குறித்து பிரதமர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியா இங்கிலாந்து இடையிலான உறவு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளதாகவும், இரு நாடுகளிடையே வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், பாதுகாப்பு உட்பட பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு வலுவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் போது இங்கிலாந்து பிரதமரை சந்திக்க உள்ளதாகவும், இது இரு நாடுகளிடையே வளர்ச்சி, மேம்பாடு, வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது தொடர்பான பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேபோல் தமது பயணத்தின் இரண்டாம் கட்டமாக மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு விடுத்த அழைப்பின் பேரில் அந்நாட்டிற்கு செல்ல உள்ளதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாலத்தீவின் அதிபர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும், இரு நாடுகளுக்கிடையே வலுவான பொருளாதாரம், கடல்சார் பாதுகாப்பு ஒத்துழைப்பு, இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் அமைதி, வளம் மற்றும் ஸ்திரத்தன்மைக்கான இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதிக்கப்படுவதை எதிர்நோக்கியுள்ளதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். தமது இந்த பயணம் இரு நாடுகளுக்கும் நல்ல பயனை அளிப்பதுடன் மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற இந்தியாவின் கொள்கைக்கும் இந்த பயணம் வலு சேர்க்கும் என்றும் பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியினரின் தொடர் அமளியால் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டன. நாடாளுமன்றத்தின் மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்கியது முதல் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம், ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து பிற நிகழ்ச்சிகளை ஒத்திவைத்துவிட்டு உடனடியாக விவாதிக்க எதிர்க்கட்சிகள் கோரிக்கை வைத்தன. இதற்கு அவைத்தலைவர்கள் மறுப்பு தெரிவித்ததுடன் அதற்காக நேரம் ஒதுக்கப்படும் என தெரிவித்தனர். எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நேற்று முழுவதும் இரு அவைகளும் முடங்கின. தொடர்ந்து இன்று காலை நாடாளுமன்றம் கூடியவுடன் எதிர்க்கட்சியினர் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டனர். இதனால் இரு அவைகளும் பகல் பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அவைத்தலைவர்கள் அறிவித்தனர். இந்த நிலையில் பகல் பனிரெண்டு மணிக்கு இரு அவைகளும் மீண்டும் கூடிய நிலையில் அமளியை தொடர்ந்ததால் இரண்டு அவைகளும் பிற்பகல் இரண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. பிற்பகலிலும் கூச்சல் குழப்பம் நீடித்ததால் இரு அவைகளும் நாளை காலை பதினோரு மணி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
ரயில் பயணங்களின் போது மருத்துவ அவசர நிலைகளை கையாளும் வகையில் கடந்த மூன்று ஆண்டுகளில் பதினாறு லட்சத்திற்கும் அதிகமான ரயில்வே ஊழியர்கள் பயிற்சி பெற்றுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அளித்துள்ள பதிலில், நாடு முழுவதும் ரயில்கள் மற்றும் ரயில் நிலையங்களில் உயிர்காக்கும் மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், ஆக்சிஜன் சிலிண்டர், மருந்து பெட்டிகள் ஆகியவற்றை வைத்திருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நோய்வாய்ப்பட்ட மற்றும் காயமடையும் ரயில் பயணிகளை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வகையில் மாநில அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளின் ஆம்புலன்ஸ் சேவைகளை ரயில்வே பயன்படுத்தி வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அவசர காலத்தில் அருகிலுள்ள மருத்துவர்களின் பெயர் பட்டியல்கள், அவர்களது தொடர்பு எண்கள் ஆகியவையும் அனைத்து ரயில் நிலையங்களிலும் உள்ளதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம் சார்பில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாள் ஆடி திருவாதிரை திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. தென்கிழக்கு ஆசியாவில் ராஜேந்திர சோழன் மேற்கொண்ட கடல் பயணத்தின் ஆயிரமாவது ஆண்டை நினைவுகூரும் வகையிலும் நடத்தப்படும் இந்த விழா இன்று தொடங்கியுள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த விழா நடைபெறுகிறது. தொடக்க விழாவில் தஞ்சாவூரில் உள்ள தென்மண்டல கலாச்சார மையத்தின் பயிற்சி பெற்ற மாணவர்களின் தேவாரம், திருமுறை, கலாட்சேத்திர மாணவர்களின் நடன நிகழ்ச்சிகளும் நடைபெறுகின்றன. சோழ சைவ கோயில் கட்டடக்கலை பாரம்பரிய வழிகாட்டுதலுடன் கூடிய பயணங்கள் குறித்த கண்காட்சிக்கு இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஏழாம் தேதியன்று முற்பகலில் நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி முன்னிலையில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சியில் மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத், நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் மற்றும் பல்வேறு தரப்பு பிரமுகர்கள் பங்கேற்க உள்ளனர். இசையமைப்பாளர் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சியும் நடைபெறவுள்ளது. குடியரசு துணைத் தலைவர் பதவிக்கான தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கரின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அதை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் புதிய குடியரசு துணைத் தலைவரை தேர்வு செய்யும் தேர்தல் பணிகள் தொடங்கியுள்ளதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அரசியலமைப்பு பிரிவு முன்னூற்று இருபத்தி நான்கின் கீழ் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலுக்கான தயாரிப்பு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து ஏற்பாடுகளும் நிறைவடைந்த பின்னர் தேர்தல் அட்டவணை வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிக்க தகுதியுடைய மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்களின் பட்டியலை தயாரித்தல், தேர்தல் அதிகாரி மற்றும் உதவி தேர்தல் அதிகாரிகளை இறுதி செய்யும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தேர்தல் ஆணைய அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
அறுவை சிகிச்சை முடிந்து ஓய்வில் இருக்கும் மதுரை ஆதீனத்தை தொடர்ந்து துன்புறுத்தும் வகையில் தமிழக காவல்துறையும் திமுக அரசும் நடந்து கொள்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விசாரணை என்ற பெயரில் மதுரை ஆதீனத்தை இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழக காவல்துறையினர் துன்புறுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். தற்போது அவரது முன்ஜாமீனையும் ரத்து செய்ய வேண்டுமென உயர்நீதிமன்றத்தில் காவல்துறையினர் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றும் விசாரணை என்ற பெயரில் உள்நோக்கத்துடன் காவல்துறை செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்து மத தலைவர்களையும் மடாதிபதிகளையும் திமுக அரசு தொடர்ந்து அவமதித்து வருவது ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் மதுரை ஆதீனத்தின் முன்ஜாமீனை ரத்து செய்ய கோரும் மனுவை காவல்துறை திரும்பப் பெற வேண்டும் என்றும் தமது பதிவில் அமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
எப்படி இருக்கு? ஹேய், அவனை ஏன் முறைக்கிற? டிப்ஸ மறந்துட்டு நல்லா யோசிச்சு ஆர்டர் கொடுக்கணும். மார்க்கெட்டோட ஸ்டாக் டிப்ஸ் நிறைய பேர் கொடுக்கறாங்க. அது டேஞ்சரஸா இருக்கலாம். கம்பெனி மற்றும் ரிஸ்க முழுசா புரிஞ்சுக்கணும். அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணணும்.
सोच कर, समझ कर, इन्वेस्ट कर।
மனதின் குரல், மக்களின் குரல், போராட்டங்களில் தொடங்கி வெற்றிகளை அடைந்த கதை, சொல்லப்படாத பாரம்பரியங்கள், புதிய பாரதத்திற்கான நம்பிக்கை. மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமைக்கான ஆர்வமிகு காத்திருப்பு. மலாயா மலை முதல் விந்தியம் வரை, பிரம்மபுத்திரா பள்ளத்தாக்கு முதல் பரந்து விரிந்த இமயம் வரை பிரதம மந்திரியுடன் மனதின் குரல். இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் மற்றும் பிரசார் பாரதியின் வேவ்ஸ் ஓடிடி தளத்திலும் நேரலையில் காணலாம். இது தவிர ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் யூடியூப் அலைவரிசைகள், பிரசார் பாரதியின் நியூஸ் ஆன் ஏர் செயலியில் நேரலையாக இடம்பெறும். நினைவிருக்கட்டும், இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி முற்பகல் பதினோரு மணிக்கு மனதின் குரல்.
மருத்துவமனையில் இருந்தபடியே திட்டப்பணிகள் முன்னேற்றம் குறித்து ஆய்வு மேற்கொண்டதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் திட்டப்பணிகள் குறித்து கேட்டறிந்ததுடன் அரசு கோப்புகளில் கையெழுத்திட்டதாகவும் கூறியுள்ளார். மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ள ஓய்வுக்கு பிறகு விரைவில் மக்களை சந்திக்க மாவட்டங்களுக்கு செல்ல உள்ளதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் தூர்தர்ஷன் சேவைகளை கொண்டு செல்லும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்துப்பூர்வமாக பதிலளித்துள்ளார். நாட்டின் தொலைதூர பகுதிகளுக்கும் தூர்தர்ஷனின் நிகழ்ச்சிகளை கொண்டு செல்ல ஏதுவாக பிரசார் பாரதியின் நேரடியாக வீடுகளுக்கு சேவையளிக்கும் இலவச டிஷ் ஆண்டனாக்கள் வழங்கப்படுகின்றன. டிடி அளிக்கும் இலவச டிடிஎச் சேவையின் மூலம் மத்திய அரசின் முதன்மை திட்டங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தூர்தர்ஷனின் தேசிய மற்றும் பல்வேறு பிராந்திய சேனல்கள் வாயிலாக ஒளிபரப்பப்படுவதாக அவர் கூறியுள்ளார். கடந்த சில ஆண்டுகளில் இது நிலையான வளர்ச்சியை எட்டியுள்ளதாகவும் தொலைதூர எல்லைப் பகுதிகள் மற்றும் பிற வழிகள் மூலம் அணுக முடியாத பகுதிகளில் டிடி இலவச டிஷ் ஆண்டனா வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நிலவரப்படி நாடு முழுவதும் நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் வீடுகளில் இலவச டிடி டிஷ் ஆண்டனா உள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டில் மூன்று கோடியே முப்பது லட்சமாக மட்டுமே இருந்தது என்றும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். இந்த இலவச டிஷ் ஆண்டனா ஒளிபரப்பில் தென்னிந்திய மொழி தொலைக்காட்சி சேனல்களுக்கு பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்க பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். டிடி இலவச டிஷ் ஆண்டனா தளத்தில் மின்னணு ஏலங்களில் பிராந்திய தொலைக்காட்சிகளுக்கு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் தனியார் ஒளிபரப்பாளர்கள் பங்கேற்பை உறுதி செய்ய தகுதி விதிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்ற மின்னணு ஏலத்தில் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழி தொலைக்காட்சிகளுக்கு பிரத்யேக இடங்கள் வழங்கப்பட்டதாக அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். தூர்தர்ஷனின் பிராந்திய சேனல்களான D D Tamil, D D Saptagiri, D D Yadgiri, D D Chandana, D D Malayalam ஆகியவை இதில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் தொழில்நுட்ப ரீதியாக இந்த சேனல்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் டிடி இலவச டிஷ்ஷில் இருபத்தி ஏழு கல்வி சேனல்கள் உள்ளதாகவும் பல்வேறு தென்னிந்திய மொழிகளில் நிகழ்ச்சிகளை அவை ஒளிபரப்புவதாகவும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பாஜக அதிமுக கூட்டணி வலுவாக உள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணம் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பிரதமர் narendramodi எந்த நாட்டிற்கு சென்றாலும் தமிழகத்தின் தொன்மையையும் பெருமையையும் பேசி வருவதாக கூறினார். விரிவுபடுத்தப்பட்டுள்ள தூத்துக்குடி விமான நிலைய திறப்பு விழாவிற்கு வருகை தரவுள்ள பிரதமர் நான்காயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் போதைப்பொருள் பழக்கத்தால் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளதுடன் காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து படுகொலைகள் நடந்தது. திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பத்து வயசு பெண் குழந்தை அப்படியே தூக்கிட்டு போய் அங்கே பாலியல் வன்கொடுமை செய்துட்டு போயிருக்கிறான், இன்னும் கண்டுபிடிக்கலை. ஆனால் திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த ஒரு வாரத்தில், போன வாரத்துக்கு முன்பு ஒரு வாரத்தில் மட்டும் இதே மாதிரி மூன்று பாலியல் வன்கொடுமைகள். இதுக்கு என்ன காரணம்னா மது பழக்க வழக்கம், அப்புறம் காவல்துறை சட்டம் ஒழுங்கு சரியில்லை. இந்த காரணத்தினால தான் மது போதை பழக்கங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்குது. அதனால தான் பாலியல் வன்கொடுமை நடக்குது. இதையெல்லாம் தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும்.
வரும் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பிரதமர் narendramodi வருகை தருவதை பெருமையாக கருதுவதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். வேலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்பு உள்ளதாகவும் இதை குறிக்கும் வகையில் அன்றைய சோழ அரசு சோழகங்கை என்று பெயர் வைத்ததாகவும் கூறினார். கங்கை கொண்ட சோழபுரம் ஏரியை ஆழப்படுத்தினால் அந்த பகுதியில் ஆயிரத்து முன்னூறு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் என்றும் அவர் தெரிவித்தார்.
மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருவதை நாங்கள் மிக பெருமையாக கருதுகிறோம். எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால், கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை அன்றைய சோழ வரலாறே கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சோழகங்கம், அந்த சோழகங்கத்திற்கு இன்னைக்கு பனிரெண்டு கோடி ரூபாய் அந்த ஏரியை ஆழப்படுத்துவதற்கும் அது மூலமாக ஆயிரத்தி முன்னூறு ஏக்கருக்கு மேல பயிர் விளைவிக்கப்படும் என்பதற்காக சோழகங்கத்திற்கு பனிரெண்டு கோடி ரூபாய் இப்பொழுது தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது.
நாமக்கல் மாவட்டத்தில் செயல்படுத்தப்படும் மத்திய அரசின் மக்கள் மருந்தக திட்டத்தின் மூலம் குறைந்த விலையில் மருந்துகளை பெற்ற பொதுமக்கள் பயனடைந்து வருகின்றனர். இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
தேசிய சுகாதார திட்டங்களை திறம்பட செயல்படுத்தி வரும் அதே வேளையில் மருந்து மாத்திரைகள் குறைவான விலையில் கிடைக்க வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் மக்கள் மருந்தகங்களை தொடங்கி நடத்தி வருகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாக நாமக்கல் மாவட்டத்தில் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகங்கள் பொதுமக்களை அதிக அளவில் சென்றடைந்துள்ளன. இதற்காக வடிவமைக்கப்பட்ட பிரத்யேக செயலியை பதிவிறக்கம் செய்து அருகிலுள்ள மக்கள் மருந்தகங்களை நாம் கண்டறியலாம். இங்கு விற்கப்படும் மருந்துகளின் விலைகள் வெளிச்சந்தையில் கிடைக்கும் மருந்துகளின் விலையை விட ஐம்பது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் வரை குறைவாக உள்ளன. மருந்துகளின் தரத்தை உறுதி செய்வதற்காக உலக சுகாதார அமைப்பின் சிறந்த உற்பத்தி நடைமுறைகள் தொடர்பாக சான்றளிக்கப்பட்ட உற்பத்தியாளர்களிடமிருந்து மருந்துகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள இருபதுக்கும் மேற்பட்ட மக்கள் மருந்தக கடைகளில் குறைந்த விலையிலான ஜெனரிக் மருந்துகளை வாங்கி பயன்படுத்துவது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது என பொதுமக்கள் கூறுகின்றனர்.
என்னோடய பேர் சுந்தரங்க. நான் எரும்பட்டி பக்கத்தில் முட்டாஞ்செட்டிங்கிற ஊருங்க. எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க. இந்த மக்கள் மருந்தகம் வர்றதுக்கு முன்னாடி ப்ரைவேட்டில் வாங்கி சாப்பிட்டேங்க. மாதம் நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்த மக்கள் மருத்துவம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே வருதுங்க. இப்போ வந்து எனக்கு சுகர் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேங்க. இந்த ஹார்ட்டு பிரச்சனைக்கு உள்ள மாத்திரையெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேங்க. நல்லா இருந்துச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக இதே தாங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். நல்லா இருக்குதுங்க.
என் என் பேர் வந்து கனகராஜ். நாமக்கல்லில் தான் இங்கே தான் குடியிருக்கோம். எனக்கு வந்து ஒரு இருபது வருஷமாக sugar, B P, cholesterol, heart problem எல்லாம் இருக்குது. நான் வந்து மக்கள் மருந்தகத்தில் மருந்து பூரா வாங்கிட்டுருக்கேன். அங்கே வெளியில் டாக்டர் என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுக்குறாங்களோ அந்த மருந்தை அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொண்டாந்து காமிச்சு அதே மருந்து மக்கள் மருந்தகத்தில் எனக்கு கொடுக்குறாங்க. விலையும் வந்து அதை விட நாலு மடங்கு இங்கே விலை கம்மியாக இருக்குது. சரியாக இருக்குது எனக்கு.
என் பேர் சுகன். நாங்கள் நாமக்கல்லில் மோகனூர் சாலையில் மக்கள் மருத்துவ மெடிக்கல்னு சொல்லிட்டு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். வெளி மார்க்கெட்டில் இருந்து நம்ம இங்கே வாங்குறதெல்லாம் பாதி விலைக்கு மேலே விலை குறைவாக வருது. இது காரணம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசில் நமக்கு மானியமாக கொடுக்கறனால இந்த அளவுக்கு விலை இந்த அளவுக்கு குறைவாக உங்களுக்கு கிடைக்குது. இதனால் மக்கள் நிறைய பேர் பயனடைகிறாங்க, நிறைய பேர் வந்து வாங்கிட்டும் இருக்காங்க.
மக்கள் மருந்தகங்கள் தரமான மருந்துகளை பொதுமக்களுக்கு மலிவு விலையில் கிடைக்கச் செய்வதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளித்துள்ளன. நாட்டின் ஒவ்வொரு மூலையிலும் சுகாதார பராமரிப்பு சென்றடைவதை இந்த திட்டம் உறுதி செய்துள்ளது. இந்த திட்டம் மேலும் வளர்ச்சி பெற்று பொது சுகாதாரத்தை மேம்படுத்துவதில் சிறப்பான பங்களிப்பையும் அளித்து வருகிறது. இதனால் ஏராளமானோர் பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகங்களில் மருந்துகளை வாங்கிச் செல்கின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
இனி வருவது மாநில செய்திகள். டிடி தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்தில் நிகழ்ச்சி நிர்வாகியாக பணியாற்றி வந்த சௌமிய நாராயணன் இன்று காலை அலுவலகம் வரும் வழியில் மாரடைப்பு ஏற்பட்டு ஓமந்தூரார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு மரணமடைந்தார். அவரது மறைவை ஒட்டி டிடி தமிழ் அலுவலகத்தில் இரங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் டிடி தமிழ் தொலைக்காட்சி நிலைய அதிகாரிகளும் அலுவலர்களும் பங்கேற்று மறைந்த சௌமிய நாராயணனின் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தினர்.
ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக போராடி சிறை தண்டனை அனுபவித்த சுதந்திர போராட்ட வீரர் தியாகி சுப்பிரமணிய சிவாவின் நூறாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் அமைந்துள்ள அவரது நினைவிடத்தில் வைக்கப்பட்டிருந்த திருவுருவ படத்திற்கு தலைவர்களும் பொதுமக்களும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே உள்ள புதுப்பேட்டை மீனவ கிராமத்தில் மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான வலை பின்னும் கூடம் மற்றும் மீன் பதப்படுத்தும் கூடம் அமைக்க அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமையவுள்ள கட்டிடத்தின் பணிகள் இன்று தொடங்கப்பட்டது. இது மீனவர்களின் சுகாதாரமான மீன் விற்பனைக்கும் வலைகளை சரி செய்யவும் உதவும் என்பது குறிப்பிடத்தக்கது.
நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராடிய போது தாமிரபரணி ஆற்றில் மூழ்கி பதினேழு பேர் உயிரிழந்ததன் இருபத்தி ஐந்தாவது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்று அன்று நடந்த இத்துயர சம்பவத்தை நினைவு கூறும் வகையில் பாஜக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்புகள் தாமிரபரணி ஆற்றில் அஞ்சலி செலுத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள சென்னக்கால் பாளையம் கிராமத்தை சேர்ந்த கூலி தொழிலாளி முருகன் கடந்த ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இரு கைகளும் கட்டப்பட்ட நிலையில் வேப்ப மரத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டார். இச்சம்பவம் தற்கொலை என காவல்துறை தெரிவித்தாலும் சமூக அமைப்புகள் இது சந்தேகத்திற்குரிய மரணம் என கூறி தேசிய தாழ்த்தப்பட்டோர் நல ஆணையத்தில் புகார் அளித்தனர். அதைத் தொடர்ந்து ஆணையத்தின் இயக்குநர் ரவிவர்மன் தலைமையிலான குழுவினர் கிராமத்தில் விசாரணை நடத்தினர். இந்த கொலைக்கு காரணமானவர்களை கைது செய்ய வேண்டும் என சமூக அமைப்புகள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றன. கனமழை காரணமாக கோவை குற்றாலம் அருவியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் கனமழை காரணமாக மூடப்பட்டு அண்மையில்தான் திறக்கப்பட்ட நிலையில் மீண்டும் கோவை குற்றாலம் மூடப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆடி மாத பிரதோஷத்தை முன்னிட்டு பெரிய நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றன. பல்வேறு அபிஷேக பொருட்களால் நந்திக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் மலர் அலங்காரம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன்துறை கடற்கரை கிராமத்தில் தென்மேற்கு பருவக்காற்று காரணமாக கடல் சீற்றம் மற்றும் மணல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதியில் உள்ள குடியிருப்புகளுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதால் மீனவர்கள் அலை தடுப்பு சுவர் அமைக்க அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். தென் மாவட்டங்களில் பிரசித்தி பெற்ற காவல் தெய்வங்களின் கொடை விழாக்களுக்காக சாமி ஆடுபவர்களுக்கான சிறப்பு ஆடைகள் தயாரிக்கும் பணி திருச்செந்தூரில் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. சாஸ்தா என்பவர் தனது மூன்று தலைமுறை அனுபவத்தில் கருப்பசாமி, சுடலைமாடன் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களுக்கும் சாமி ஆடுபவர்களுக்கும் தேவையான வண்ணமயமான ஆடைகளை தயாரித்து அவற்றை ஐநூறு ரூபாய் முதல் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்கிறார். திருச்செந்தூர் மட்டுமல்லாமல் நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களுக்கும் இந்த ஆடைகள் அனுப்பப்படுகின்றன. தஞ்சாவூர் மாவட்டம் சுவாமிமலை சுவாமிநாத சுவாமி திருக்கோயிலில் முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலன் கருதி லிப்ட் அமைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த பிப்ரவரியில் பூமி பூஜை போடப்படும் பணிகள் மெதுவாக நடைபெறுவதால் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
விவசாயம் பண்ண போயிடுவேன்.
புயல் வந்து கிளீன் போல்ட் ஆக்கிடும்.
எல்லா பேரழிவுகளையும் சிக்ஸர் அடிச்சிருவேன்.
பயிர் காப்பீடா?
வெறும் காப்பீடு இல்ல, இது ஷேமா. நூறுக்கும் மேற்பட்ட பயிர்களுக்கு காப்பீடு.
ஏக்கருக்கு வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான்.
விரைவான எளிதான பண இழப்பீடு வழங்குதல்.
உங்களுக்கு அவசியம் ஏற்படும் போது
ஷேமாவுடன் இருக்கும் அப்போது.
ஷேமா உடன் இருக்குமா போகுது.
இப்போதே கால் செய்யுங்கள் அல்லது ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
ஷேமா ஜெனரல் இன்சூரன்ஸ்.
பாரத பிரதமரின் உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்கள் அமைக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள், ஏழை எளிய பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
சிறு நிறுவனங்களுக்கான திட்டம் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வரை ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டம் மத்திய அரசால் அறுபது சதவீதமும் மாநில அரசால் நாற்பது சதவீதமும் பங்களிப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் மத்திய அமைச்சக உணவு பதப்படுத்தும் தொழில்துறை வாரியாக தமிழ்நாட்டில் வேளாண்மை விற்பனைத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. உணவு பதப்படுத்தும் சிறு நிறுவனங்களுக்கான இந்த திட்டத்தின் மூலம் தனிநபர் மற்றும் குழு அடிப்படையில் ஏற்கனவே உணவு பதப்படுத்தும் தொழிலில் ஈடுபட்டுள்ள சிறு நிறுவனங்களை வலுப்படுத்துதல் அல்லது புதிய நிறுவனங்கள் தொடங்குதல், பொது உட்கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்துதல், வர்த்தக முத்திரை மற்றும் சந்தைப்படுத்துதல், தொழில்நுட்ப பயிற்சிகள் போன்ற இனங்களுக்கு நிதி உதவி வழங்கப்படும். இந்த திட்டத்தின் மூலம் சிறு உணவு பதப்படுத்துதல் நிறுவனம் தகுதியான திட்ட மதிப்பில் முப்பத்தஞ்சு சதவீதம் அல்லது அதிகபட்சமாக பத்து லட்சம் வரை நிதியுதவி பெற்று பயன்பெறலாம். அப்போது கள்ளக்குறிச்சி மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் கூறுகையில்,
இந்த திட்டத்தின் கீழ் தொழில் தொழில் தொடங்கி உணவு பதப்படுத்தும் தொழிலை சிறிய அளவில் செய்யும் தொழிலாளர் தொழில் முனைவர்களுக்கு முப்பத்தஞ்சு பத சதவீதம் மானியம் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் நமது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இதுவரையில் ஐந்து கோடியே ஐம்பத்தெட்டு லட்சங்கள் மானியமாகவும் இதற்கான கடன் தொகையாக பதினஞ்சு கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் நமது மாவட்டத்தில் சுமார் இரநூத்தி ஐம்பத்தேழு பயனாளிகள் பயன்பெற்று இந்த தொழிலை லாபகரமாக செய்து வருகின்றனர்.
அதாவது மரச்செக்கு மாவு அரைக்கும் இயந்திரம், உணவு பதப்படுத்துதல் மற்றும் மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுத் தொழில்களுக்காக இந்த கடனுதவி வழங்கப்படுகிறது. இதன் மூலம் படித்த இளைஞர்கள் மற்றும் கிராமப்புற ஏழை எளிய பொதுமக்கள் தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தி மேம்படுத்தி வருகிறார்கள். அப்போது பயனடைந்த பயனாளிகள் கூறுகையில்,
பிஎம்எஃப்எம்இ ஸ்கீம் மூலிமா ஒரு ஒம்பது லட்ச ரூபா கவர்மெண்ட்லேருந்து எனக்கு லோனாக கொடுத்தாங்க. அதுக்கு வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சப்சிடியும் கொடுத்து எனக்கு தொழில் மேலும் வளர்க்குறதுக்கு ஒரு நல்ல ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. வாய்ப்பு கொடுத்த அனைத்துவருக்கும் பிரதம மந்திரிக்கும் நன்றி, வணக்கம்.
ஆகாஷ்வாணி டிடி தமிழ் நியூஸ் செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என் முருகேசன்.
ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தான் ராணுவ ஜெனரல் விடுத்த நேரடி வேண்டுகோளை அடுத்து ராணுவ நடவடிக்கையை இந்தியா நிறுத்தியதாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் இந்தியாவுக்கான நிரந்தர பிரதிநிதி ஹரிஷ் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், சர்வதேச அளவில் அமைதி பாதுகாப்பை மேம்படுத்த பயங்கரவாதத்தை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கை மதிக்கப்படுவது அவசியம் என்றார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இரு நாடுகளிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்ததாக கூறப்படும் தகவல்களை அவர் நிராகரித்தார். பஹல்காமில் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாகவே ஆபரேஷன் சிந்தூர் தொடங்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையிலேயே ராணுவ நடவடிக்கை நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார்.
பயங்கரவாதத்திற்கான ஆதரவை பாகிஸ்தான் நிறுத்தும் வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஹரிஷ் தெரிவித்தார். எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் நாடுகள் மீது கடும் அபராதம் விதிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். இங்கிலாந்துக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி பேட்டிங் செய்து வருகிறது. இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இந்திய அணி ஐந்து போட்டிகள் கொண்ட ஆண்டர்சன் டெண்டுல்கர் டெஸ்ட் தொடரில் விளையாடி வருகிறது. மூன்று டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் இங்கிலாந்து அணி இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இவ்விரு அணிகளுக்கு இடையேயான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி மான்செஸ்டரில் உள்ள ஓல்ட் டிராஃபோர்ட் மைதானத்தில் தொடங்கியுள்ளது. டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. தற்போது விளையாடி வரும் இந்திய அணி சற்று முன் வரை இரண்டு விக்கெட் இழப்பிற்கு ஒரு ரன் எடுத்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.